அனைவருக்கும் வணக்கம். நேத்து தவெகவுடைய சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நடந்துச்சு இல்லையா? அந்த பொதுக்குழு கூட்டத்துல பல்வேறு தீர்மானங்கள் இயற்றப்பட்டது. அதுக்கப்புறம் திமுகவை போட்டு துவ துவன்னு துவைச்சாங்க. பின்ன துவைக்காமையா இருப்பாங்க? ஏங்க 40 நாளுங்க அவங்க அடிச்சு அடுக்கி வந்து வட்டியோட திருப்பி கொடுக்கலன்னா அப்புறம் என்ன மரியாதை? கொடுத்துதான் ஆகணும். கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான ரிசல்ட்டை நம்ம சமூக ஊடகங்கள்ல பார்க்க முடியுது. நல்லா காதுபட கதறாங்க, இருந்துட்டு போட்டோம். ஆனா அதே சமயத்துல பாத்தீங்கன்னா அதுல இயற்றப்பட்ட பல தீர்மானங்கள்ல ஒரு தீர்மானம், மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் விஜய். அதே போல விஜய் அவர்களுடைய தலைமையில் தான் கூட்டணி, அந்த கூட்டணியை பற்றி விஜய் அவர்கள் தான் முடிவு செய்வார் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இது நிறைவேற்றப்பட்ட உடனே பாத்தீங்கன்னா ரெண்டு பேருங்க, ரெண்டு தரப்புன்னு சொல்லலாமா? ரெண்டு தரப்பு. ஒரு தரப்பு என்னன்னா, அதாவது எப்படியாச்சும் விஜய் விளங்கக்கூடாது, அதிமுக விளங்கக்கூடாது, மறுபடியும் ஏதோ ஒரு வகையில திமுகவே ஆட்சிக்கு வந்துட்டா பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிற ஒரு குரூப்பு. ஓ, அவங்க திமுக காரங்க தானே அப்படின்னு நீங்க பாட்டுக்கு ஒரு முடிவுக்கு வந்துடாதீங்க. அது திமுக காரங்களா மட்டும்தான் இருக்கணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாது. ஆமா, அது ஒரு குரூப்புங்க. இந்த குரூப்புகளுக்கு பாத்தீங்கன்னா ஒரே உற்சாகம், ஒரே கொண்டாட்டம், ட்ரோல்ஸ், மீம்ஸ். பாத்தியா, விபூதி அடித்து விட்டார் எடப்பாடி பழனிசாமிக்கு, விபூதி அடித்த விஜய், EPS நல்லா ஏமாந்துட்டாரு, EPS அவர்களுக்கு முகத்தில் கரியை பூசிய விஜய், கொடி பறக்குதா, பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு பாத்தியான்லாம் பேசினாரு, ஏமாந்துட்டாரு அப்படின்னு சொல்லி. ஏப்பா, முதல் ஒரு விஷயம், இந்த ஒருத்தங்க ஒருத்தங்களை ஏமாத்திட்டாங்க அப்படின்னா அதுக்கு விபூதி அடிச்சிட்டாங்க, நாமம் போட்டாங்க அப்படின்ற மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்துறதை தவிர்த்துக்கங்க. அது எந்த ரிலீஜனாக நம்ம இருந்தாலும் சரி, அதெல்லாம் வந்து ஒவ்வொரு ரிலீஜனுக்கு புனிதமாக பார்க்கப்படுற விஷயங்கள். அதை தூக்கிட்டு வந்து இந்த மாதிரியான விஷயங்களுக்கு பயன்படுத்துறது தவறு அப்படிங்கிறது என்னுடைய பொதுவான பார்வை. ரைட், அது இருக்கட்டும். இப்படி பண்ணிட்டாரு, ஏமாந்துட்டாங்க அதிமுக, இந்நேரம் நொந்து போயிருப்பாங்களே, அவ்வளவுதானே, கோல கோலன்னு ஆயிருப்பாங்க அப்படின்ற மாதிரிலாம் கூட பேசிட்டு இருந்தாங்க. ஏ இருங்கயா அப்படின்னும் போது இன்னொரு பக்கம் தனிச்சு நிக்கிறியா, அவ்வளவுதான், நீ அடுத்த கமலஹாசன் தான். என்ன எத்தனை பர்சன்டேஜ், 8% ஓட்டு வாங்குவியா, 6% ஓட்டு வாங்குவியா, 10% ஓட்டு வாங்குவியா? அதுவும் இவங்களே தான். ஏப்பா அப்படி கம்மியா ஓட்டு வாங்கினா அப்ப அதிமுக ஜெயிச்சிரும் தானே அர்த்தம். இல்ல, அதிமுக தோத்துரும். விஜய் 4% தாண்ட மாட்டாரு. என்னதாயா உங்க பிரச்சனை? சரி, வேற என்ன சொல்ல வரீங்க? அதான் எல்லாம் நாசமா போச்சு, எல்லாரும் ஏமாந்துட்டீங்க, சோகமா இருக்கிறீங்க நீங்க, நாங்கெல்லாம் சிரிக்கிறோம் உங்களை பார்த்து. யார் யார் சோகமா இருக்காங்க? அதெல்லாம் முடியாது. இப்ப அதிமுக என்ன ரெட்டலையும் யானையும் வச்சு எடிட் பண்ணி ஏதாச்சும் ஃபயர் விட்டுட்டு இருந்தாங்களா? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. என்னன்னா ஒரு விதமான ஃப்ரஸ்ட்ரேஷன் அப்படின்னு வந்துருச்சு அப்படின்னா எப்படி வெளிப்படுத்துறது அப்படின்னு தெரியாம எப்படியாச்சும் வெளிப்படுத்திட்டு இருக்கிறது. இப்ப ஒரு தரப்பு இப்படி இருக்குதுன்னு நம்ம சொல்லிட்டோம், இன்னொரு தரப்பு வருவோம். அது ஜென்ரல் ஆடியன்ஸ், நம்மள மாதிரியான ஆட்கள். ஐயா நம்ம என்ன நினைப்போம், ஐயா யாரு வேணா யாரு கூட வேணா கூட்டணி வைங்க, இல்ல கூட்டணி வைக்காம போங்க, தனியா நில்லுங்க, என்ன வேணா பண்ணுங்க, ஆனா மறுபடியும் எதையாச்சும் பண்றேன் அப்படின்னு சொல்லி மறுபடியும் உதயநிதியோ முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களையோ உட்கார வச்சிடாதீங்க முதலமைச்சரா.
அதுக்கு எதுவும் ஏற்பாடு பண்ணி விட்டு போயிடாதீங்க, அந்த உப்புமா கதை மாதிரி எதுவும் ஆயிர போகுது. ஏன்னா எதிரில் இருக்கிற ஓட்டுகள்லாம் பிரிஞ்சு மறுபடியும் திமுகவே வந்துருச்சுன்னா அந்த பாடி தாங்காதியா அடுத்த 5 வருஷத்துக்கு அப்படின்ட்டு, அதாவது ஆனஸ்டா ஆதங்கப்படுற கும்பல் இருக்குது, நம்மள மாதிரியான கும்பல். நமக்கு வந்து பாத்தீங்கன்னா யார் யார் கூட சேர்றாங்கன்றது முக்கியம் இல்லை, ரிசல்ட் முக்கியம். ஆமாங்க, இது இருக்கும். இவங்களுடைய உணர்வை நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. I respect you. இப்படி ரெண்டு தரப்பா ஓடிட்டு இருக்குதா? சரி, ரைட். விஜய் அவர்களுடைய அந்த அறிவிப்பு, மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் விஜய் தான், நாங்க எங்க தலைமையில தான் கூட்டணி அமைப்போம், அதிமுக பாஜக கூட்டணிக்கு போக மாட்டோம் அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமாக அவர்கள் பதிவு செய்ததற்கு எப்படி ஏமாற்றம் அடைய முடியும்? அதிமுகவோ பாஜகவோ ஏன் ஏமாற்றம் அடையணும்? சரி, உங்க எல்லாருக்கும் இந்த மாதிரி பேசக்கூடிய ஆட்களுக்கெல்லாம் நான் ஒண்ணு கேட்கறேன். அடிப்படை அரசியல் உங்களுக்கு தெரியும் இல்லையா? பேசிக் பாலிடிக்ஸ் ஆச்சும் உங்களுக்கு தெரியும். அதனாலதான் பொலிட்டிக்கல் இஷ்யூஸ் எல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறீங்க. இப்ப என்ன எதிர்பார்த்தீங்க நீங்க? சரி, அதாவது விஜய் அவர்கள் இந்த பொதுக்குழு கூட்டம் கூட்டும் போது வந்து மேடையில் நின்று அப்படியே உருகி எல்லாருக்கும், அதாவது பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே எங்களால் தனியாக திமுகவை எதிர்த்து சண்டை போட முடியாது, அதனால நாங்கள் அதிமுக கூட்டணிக்கு தான் போக போகிறோம், நாங்கள் போயிடுறோங்க அப்படின்ட்டு அறிவிப்பார் அப்படின்னு எதிர்பார்த்தீங்களா? இல்லை, ஒருவேளை வந்து அப்படி ஒரு ஐடியா எதிர்காலத்தில் இருக்கிற மாதிரியே கூட வச்சுக்கலாம் ஒரு வாதத்துக்கு. அடுத்து 40 நாளா மக்களை சந்திக்காம ஊர் உலகமெல்லாம் சேர்ந்து பலவீனமாயிட்டாங்க, டிபெண்ட் ஆயிட்டாங்க, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, போயிட்டு மொத்தமா செட்டில் ஆயிட்டாங்க, சரண்டர் ஆயிட்டாங்க, முதலை வாயில் சிக்கிய தவெக, அதனாலதான் cbi போட்டிருக்கிறாங்க, அவருடைய குடுமி வந்து Amit shah அவருடைய கையில இருக்குது, இனிமே கூட்டணி தான் அப்படின்னு பேசுறது யாரு? அதுவும் நாங்க தான். ஏதாச்சும் ஒண்ணு பேசுங்க, ஏதாச்சும் ஒரு ஸ்டாண்டர்டுங்க. அப்ப விஜய் அவர்கள் போயிட்டு 40 நாள் கழிச்சு மக்கள் சந்திப்பு முதல் முறையா பேசும்போது நாங்க போய் சேர்ந்துக்கிறோங்க கூட்டணி சொல்லுவாரு? சொல்ல மாட்டாரு. அவருக்கு மிகப்பெரிய அவருக்கு ஒரு டாஸ்க் இருக்குது, மிகப்பெரிய ஒரு வேலை இருக்குது. என்னது? இந்த பலவீனமானவர்கள்னு சொல்லி அங்க உருவாக்கப்பட்ட நரேட்டிவை முதல்ல உடைக்கணும். அப்படிலாம் கிடையாது. நாங்க நிப்போம், நாங்க சண்டை செய்வோம், நாங்க பலமா தான் இருக்கிறோம், நாங்க கான்பிடண்டா தான் இருக்கிறோம் அப்படிங்கிறத பதிவு செய்ய வேண்டிய தேவை கட்டாயம் அவங்களுக்கு இருக்குது. அதை அவங்க நேற்று தெளிவா பண்ணிருக்கிறாங்க. அதாவது ரொம்ப ஆழமாக அரசியலை பார்க்கக்கூடியவங்களுக்கு இதுல ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணுமே இருக்காதுங்க. சரிப்பா, ரைட்டுப்பா, பண்ணிட்டாங்க, இப்ப என்ன கூட்டணி தான் போடலையே, அப்ப எதிர்போட்டுகள் திமுக எதிர்போட்டுகள் ரெண்டா பிரியுமே, அதுக்கு வாங்க, அதை பத்தி சொல்லுங்க, அதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்ட்டு புரிஞ்சுக்கிறேன். இந்த இடத்த நம்ம கொஞ்சம் டீப்பா அனலைஸ் பண்ணுவோம். அதாவது ஆரம்பத்திலிருந்தே நான் சொல்லிட்டு இருக்கிறேன், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த அவருடைய கூட்டத்துல தவெகவுடைய கொடி எடுத்துக்கிட்டு சில பேர் வந்தப்பயாகட்டும், அவர் பிள்ளையார் சொல்லி போட்டாச்சுன்னு சொன்னது அப்பயாகட்டும், நம்ம தெளிவா சொன்னோம், இல்லைங்க இது கூட்டணி பேச்சுவார்த்தைக்கான அல்லது கூட்டணி அமைப்பது உறுதியாகி விட்டது அப்படின்றதுக்கான சிக்னல் எல்லாம் ஒன்றும் கிடையாது. உண்மையிலேயே அப்படி பேச்சுவார்த்தைலாம் நடந்தா இந்த மாதிரி வெளியே சொல்ற ஆள் கிடையாது எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அவரு வேற ஒரு ட்ரிக் பண்றாரு இதை வச்சு. இப்படி சொல்றது மூலமா திமுக கூட்டணி கட்சிகளுக்கு ஒரு வித பதட்டத்தை ஏற்படுத்தணும்னு பாக்குறாரு. அதனால வந்து இதை வந்து நான் இப்படிதான் பாக்குறேன்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். அதே ரூட்டை தான் நடந்துச்சு. கடைசியில் அவரே ஒரு பிரஸ் மீட்ல சொல்லிட்டாரு, இல்லைங்க அபிஷியலா எந்த பேச்சுவார்த்தையும் நாங்க நடத்தல அப்படின்ட்டு.
சரி, ரைட். இப்போ அதிமுக பாஜக அப்படின்ற கூட்டணி ஏற்கனவே அமைஞ்சிருச்சு. Amit shah அவர்கள் இப்ப தீவிரமா பீகார் எலெக்ஷன்ல அதுல ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது முடிய போகுது, இந்த மாசத்தோட அது முடிய போகுது. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்களுடைய ஃபுல் ஃபோக்கஸ் அப்படிங்கிறது தமிழ்நாடு எலெக்ஷன் பத்தி தான் இருக்க போகுது. நேரடியாக அவரே 3 தடவை தமிழ்நாட்டுக்கு வந்து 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 இந்த அலையன்ஸை வந்து உறுதிப்படுத்திட்டு போயிருக்காரு. இனி அடுத்தடுத்து வந்துட்டே இருக்க போறாங்க. அப்படின்னும் போது Amit shah அவர்கள் அதை ரொம்ப ரொம்ப சீரியஸா எடுத்திருக்காரு. இந்த முறை திமுகவை வீட்டுக்கு அனுப்பியே தீர வேண்டும், தோற்கடித்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த. அப்படின்னும் போது அவங்க அடுத்த 2-3 மாசத்துக்கு என்ன மாதிரியான ஆயுதங்களை ஸ்டாக் வச்சிருக்கிறாங்க? டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி இந்த 3 மாசம் தான் என்ன பொறுத்த வரைக்கும் பீக் லெவல்ல இருக்க போது தமிழ்நாடு அரசியல். ஏன்னா பிப்ரவரி வாக்குல அது முடியிற ஸ்டேஜ்ல நம்ம எல்லாருக்குமே ஒரு ஐடியா கிடைச்சிரும். எப்பா இப்படி இப்படி செட் ஆயிருக்குது, இவங்கவங்க இந்த ஸ்டேஜ்ல இருக்கிறாங்க, ப்ராபப்ளி இவங்க தான் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு நமக்கு ஒரு ஐடியா கிடைச்சிரும். இப்ப கொஞ்சம் ஸ்லோவா போயிட்டு இருக்குது இந்த நவம்பர் டைம்ல. இது ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற இந்த 3 மாசம் இருக்குல்ல, டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, இதுதான் பீக் லெவல்ல சும்மா பரபரப்பா ஹரி படம் பாக்குற மாதிரி தினம் தினம் ஒரு ட்விஸ்ட், பிரேக்கிங் நியூஸ், திமுகவுக்கு ஹார்ட் பிரேக்கிங் நியூஸ் அப்படின்லாம் பல விஷயங்கள் நடக்க போகுது. அதுக்கு முந்தைய ஸ்டேஜ் தான் இது. இந்த ஸ்டேஜ் எல்லாம் யாருமே நாங்க இவங்களோட தான் கூட்டணி அப்படின்னு அறிவிக்க மாட்டாங்க. அதே சமயத்துல இன்னொரு செய்தி நம்ம கேள்விப்படுறோம். அதாவது அது பாஜகவாகட்டும், டெல்லி பாஜகவாகட்டும், அதே போல எடப்பாடி பழனிசாமி அவர்களாகட்டும், தாவேக்காவோட கூட்டணி அப்படிங்கிறத, இதையும் நான் போன வீடியோலயே சொல்லியிருந்தேன், இந்த பொதுக்குழு நடக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன். தாவேக்காவோட கூட்டணி என்பதை அதிமுகவும் சரி தாவேக்காவும் சரி கடைசி ஆப்ஷனா ரொம்ப ரொம்ப அவசியம் வச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு நிலை வந்தா அதை பத்தி அவங்க கன்சிடர் பண்ணலாம். மற்றபடி தனித்தனியா போறதை தான் விரும்புறாங்க. இப்ப பாஜக அதிமுக இவங்களுடைய பார்வை என்னன்னா, விஜய் அவர்கள் தனியா போட்டும், முடிஞ்சா அவர் திமுக அலைன்ஸ்ல இருக்கிற கட்சிகளை எடுத்துக்கிட்டு ஒரு அலைன்ஸை ஃபார்ம் பண்ணிட்டு போட்டும், சரியா இருக்கும், அது கரெக்டா இருக்கும். அப்படி இல்லையா அவர் தனியா கூட போட்டோம். ஏன்னா அவர் ஸ்பிளிட் பண்ணக்கூடிய வாக்குகள் என்னென்ன அப்படிங்கிறதெல்லாம் ஏகப்பட்ட சர்வேக்கள் எடுத்து அலசி முடிச்சிட்டாங்க. நான் நேத்து பேசுறேன், பாத்தீங்கன்னா இப்ப சவுத்துல இருந்து சர்வேக்கள் எடுத்துட்டு வராங்க நமக்கு தெரிஞ்ச ஒரு டீம்ல. அவங்க இப்போ வரைக்கும் ஒரு 70-80 தொகுதி கவர் பண்ணி முடிச்சிருக்காங்க. அதுல அவங்க சொல்லக்கூடிய செய்தி என்னவா இருக்குது அப்படின்னா, அவங்களுடைய கள நிலவரத்தை அவங்க போய் பார்த்த அடிப்படையில எங்கெங்கெல்லாம் தவெக அதிக ஓட்டுகள் வாங்குதோ அங்கெல்லாம் திமுக படுதோல்வி அடையுது அப்படிங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அவங்க கொண்டு வராங்க. அதாவது 10 ஓட்டுல போன தடவை யார் யாருக்கோ போட்டிருப்பாங்க இல்லையா, அவங்க இந்த தடவை தாவேக்காக்கு ஓட்டு போட போறாங்க இல்லையா, அதுல 10ல 6ல இருந்து 7 ஓட்டுகள் போன தடவை திமுகவுக்கு விழுந்த வாக்குகள். திமுகவுக்கு போன தடவை வேணும் அப்படின்னு சொல்லி ஓட்டு போட்டவங்க தான் பெரும்பான்மையானவர்கள். 60 விழுக்காடு இந்த வாட்டி தாவேக்காவுக்கு ஓட்டு போட போறாங்க.
அது போக ஏற்கனவே சொன்ன மாதிரி அவர் வந்து இந்த பாஜக கூட்டணியோட வந்தா கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், பட்டியல் சமூகம் எல்லா வாக்கும் 2021 விழுந்த மாதிரி அப்படியே திமுக தான் போய் விழும். ஆனா அவர் தனியா போனார் அப்படின்னா அப்படியே அங்க ஒரு பெரிய ஸ்பிளிட் அப்படிங்கிறது வரும். யங்ஸ்டருடைய ஓட்டும் பார்த்தீங்கன்னா போன தடவை திமுக 2021 ஓரளவுக்கு முதல் கட்டமா நாம் தமிழருக்கு அதிகமா விழுந்துச்சு, ரெண்டாவது திமுகவுக்கு நிறைய விழுந்துச்சு. இந்த முறை திமுகவுக்கு யங்ஸ்டர் ஓட்டு அப்படிங்கிறது வாய்ப்பே இல்லை. அதிமுகவுக்கு தானங்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதிமுகவுக்கு கடந்த 10 வருஷமாவே அது இல்லை. இப்ப வரைக்குமே அதிமுக அவங்களுடைய ஸ்ட்ரென்த்தா இருக்கிறது 35+, 35 வயதுக்கு மேற்பட்ட அந்த வாக்காளர்கள் இருக்காங்க இல்லையா, என்ன ஆனாலும் ரெட்டலைக்கு தான் ஓட்டு போடுவோம் அப்படின்ட்டு அந்த ஓட்டர்ஸ் அவங்களுடைய பேஸ் தான் அவங்களுக்கு அந்த ஸ்ட்ரென்த் தான் அந்த 22% அப்படிங்கிறது கடைசியா அவங்களுக்கு வந்ததும் கூட. அப்போ பெருசா இளைஞர்களுடைய வாக்குகளை டிபெண்ட் பண்ணி அதிமுக இல்லை, ஆனா திமுக இருந்துச்சு. இப்ப அதையும் விஜய் அவர்கள் ஸ்பிளிட் பண்றாரு. அதே போல மகளிர் வாக்குகள் இந்த வருஷத்துடைய தொடக்கத்துல எடுக்கப்பட்ட பல சர்வேக்கள்ல பாத்தீங்கன்னா மகளிர் மிகப்பெரிய அளவுல திமுகவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டுல இருந்ததை நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. ஏன்னா அந்த 1000 ரூபாய் ஸ்கீம் ஆகட்டும், அதே போல பேருந்து ஆகட்டும், இதெல்லாமே வந்து ஒரு கான்ட்ரிபியூட் பண்ணிருந்துச்சு. ஆனா விஜய் அவர்களுடைய வருகை, அவர் வந்து அவங்க வீட்டுல ஒருத்தராக அவங்க பாக்குறது, அந்த எமோஷனல் அந்த சென்டிமெண்டல் கனெக்ஷன் அப்படிங்கிறது தாய்மார்களுடைய வாக்குகள் பெரிய அளவுல திமுகவுக்கு போவதாக இருந்த வாக்குகளை தவெக அவங்க பக்கம் எடுக்கிறாங்க. இப்படி பல கோணங்கள்ல பார்க்கும் போதும் அதே போல பாத்தீங்கன்னா விசிகாவுடைய வாக்குகள், பட்டியல் சமூகத்துடைய வாக்குகள், இது மிகப்பெரிய கான்ட்ரிபியூஷன் 2021 திமுகவுக்கு பண்ணுச்சு. அதுவும் இந்த தடவை தவெக மிகப்பெரிய அளவுல எழுதுறாங்க, டேமேஜ் பண்றாங்க. இந்த பக்கம் பாஜக வாக்குகள்னு பாத்தீங்கன்னா அதெல்லாம் வந்து தீவிரமா ரைட் விங் வாக்குகள். அது விஜய் ஃபேக்டர் அப்படின்றதுனால பாஜக கொள்ள வேண்டிய வாக்குகள் பெருசா அஃபெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அவங்களுக்குன்னு ஒரு ஓட் பேங்க் இருக்குதுன்னா அது அப்படியே அந்த பக்கம் போறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. ஏன்னா விஜய் அவர்கள் பேசுறது முழுக்க பெரியாரியம், அம்பேத்கரியம், இந்த கிட்டத்தட்ட திமுகவுடைய அந்த கொள்கைகளை அவர் வந்து அப்படியே இன்னொரு வருஷனா அவர் கொண்டு வராருன்னும் போது ஏற்கனவே அதனால் ஈர்க்கப்பட்டவர்கள் பாஜகவுக்கு எதிரான மனநிலை கொண்டவர்கள் தான் அவரை பார்த்து அதிகமாக அட்ராக்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. திமுகவுக்கு எதிர்ப்பு வாக்குகள் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு விஜய் அவர்கள் பிரிச்சாலும் கூட மிகப்பெரிய அளவுல திமுகவுக்கு போக வேண்டிய வாக்குகள் தான் அவர் வந்து சேகரிக்கிறாரு அப்படிங்கிறத நிறைய பேர் அவங்களுடைய களத்துல இருக்கிற அப்சர்வேஷன் மூலமாக, குறிப்பா சென்னையில எடுத்துக்கிட்டோம்னா சென்னையில பல தொகுதிகள் திமுகவுடைய கோட்டை பெரும்பாலும் சென்னையில திமுக தோக்க மாட்டாங்கன்னு ஒண்ணு இருக்குல்ல. சென்னையில விஜய் அவர்கள் எந்தெந்த தொகுதிகள்லாம், ஏன்னா இந்த அர்பன் சைட்லாம் பாத்தீங்கன்னா இந்த வாட்டி விஜய் அவர்களுக்கு பெரிய ஆதரவு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ சென்னையில விஜய் அவர்கள் தவெக எங்கெங்கெல்லாம் கூடுதல் வாக்கு வாங்குறாங்களோ அங்கெல்லாம் திமுக பெரிய அடி வாங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கால்குலேஷன் எல்லாம் நல்லா பார்த்து தான் பாஜகவாகட்டும் அதிமுகவாகட்டும் தவெக தனியாவே போட்டும், தவெக தனியா போறதே சரியா இருக்கும். நார்த்து கொங்கு ரெண்டையும் ஸ்வீப் பண்ணி எடுத்துட்டு மீதி சவுத் ஆகட்டும் சென்னை ஆகட்டும் டெல்டா ஆகட்டும் அங்கங்க அந்த 3 மண்டலங்கள்லயும் ஓரளவுக்கு வாக்குகள் ஓரளவுக்கு தொகுதிகளை ஜெயிச்சாலே கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண முடியும் அப்படின்றது அவங்க தரப்புடைய கால்குலேஷனாக இருக்குது. ஏன்னா டெல்டாவிலையும் பாத்தீங்கன்னா விஜய் அவர்களுடைய இம்பாக்ட் ரொம்ப ஹெவியா இருக்குது. அப்படின் போது டெல்டா அப்படிங்கிறது திமுகவுடைய இன்னொரு ஒரு பலமான ஒரு கோட்டையா இருந்துச்சு. அங்கேயும் விஜய் அவர்களுடைய தாக்கம் நிறைய இருக்குது. அதே போலதான் சவுத்து அங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் இவர்களுடைய வாக்குகளும் விஜய் அவர்களுக்கு போகுது அப்படிங்கிறது தான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா கணிசமான அளவு போகுதுன்றதை தான் நம்ம பார்க்குறோம். இப்படி எல்லா வகையிலும் பார்த்து தான் இந்த NDA ADMK alliance அப்படிங்கிறது விஜய் அவர்கள் தனியா போறதை ஏற்கனவே அவங்க முதல் ஆப்ஷனா ப்ரிஃபர் பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கறோம். ரைட்டு. இப்போ விஜய் அவர்கள் தனித்து போட்டியிடுவதன் மூலமாக யார் யாருக்கு என்னென்னலாம் பிளஸ், யார் யாருக்கு என்னென்னலாம் மைனஸ் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஏன்னா நேற்று அதை அறிவிச்சிட்டாங்க. சரி, அதிமுகவுக்கு மைனஸ் என்ன விஜய் தனியா போறதுனால அப்படின்னா, மிக வலுவான கூட்டணி, அதாவது தேர்தலுக்கு முன்னாடியே முடிஞ்சிரா எலெக்ஷனு, கவர்மெண்ட் ஃபார்ம் பண்றாங்க, அவ்வளவுதான், திமுக காலி அப்படின்ற அளவுக்கு இருந்திருக்கும் இல்லையா? அது வந்து இப்போ வரைக்கும் த்ரில்லரா மாறி இருக்குது. அப்போ அதிமுக ஒரு மைனஸ் அப்படின்னா விஜய் அவர்களுடைய கூட்டணி வராதனால இன்னும் கடுமையான அரசியலை இன்னும் சில மாதங்களுக்கு அவங்க எடுத்துட்டு போக வேண்டியதா இருக்கும் திமுக எதிர்ப்புல. அது ஒரு சேலஞ்சு. ரெண்டாவது, திமுக எதிர்ப்பு வாக்குகளும் ஆன்டி இன்கம்பன்சி வாக்குகளும் விஜய்க்கு போறது அப்படிங்கிறது ஒரு மைனஸ் அப்படின்னு எடுத்துக்கலாமா? சரி, அதிமுக இதனால் என்ன பிளஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிகப்படியான அலைன்ஸ் பார்ட்னர்ஸ் அப்படிங்கிறது இருக்க போறது இல்லை. இப்ப தவெக வராங்கன்னா கிட்டத்தட்ட 40-50 தொகுதிகள் அவங்களுக்கு எடுத்து வைக்கணும். இப்ப அவங்க வரல அப்படின்ற பட்சத்துல ரெட்டலைக்குன்ட்டு ஒரு அவங்களுக்குன்னு ஒரு மவுஸ் இருக்குது. ரெட்டலை அப்படின்னாலே ஆப்போசிட்ல உதயசூரியனோ அல்லது வந்து உதயசூரியன் இல்லாம மற்ற சிம்பிள்ஸோ இருக்குது அப்படின்னா திமுக கூட்டணியில ரெட்டலை வந்து ஈஸியா அவங்கள சாச்சிரும் சட்டமன்ற தேர்தல் அப்படின்னு வரும்போது அப்படின்னு ஒண்ணு இருக்குது பெரும்பான்மையான தொகுதிகள்ல. அப்போ இப்ப விஜய் அவர்கள் தன்னுடைய அலைன்ஸுக்கு வராத பட்சத்துல, அவர் தனியா போறாருன்ற பட்சத்துல அதிமுக அசால்ட்டா 160ல இருந்து 170 தொகுதிகள் வரைக்கும் ரெட்டலையில போட்டி போடுறதுக்கான முயற்சியில் ஈடுபடலாம். ஏன்னா மீதி இருக்கிற அலைன்ஸ் பார்ட்னரா யார் இருப்பாங்க? பாஜக இருப்பாங்க, பாமக இருப்பாங்க, தேமுதிக இருப்பாங்க. இந்த 3 கட்சிகள் தான் பிரதானமா இருக்கும். மற்ற கட்சிகள் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரெட்டலையிலே போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு தான் அதிகம். அப்போ பாஜக பாமக இவங்க 2 பேரும் சேர்ந்து ஒரு 50 தொகுதி அப்படின்ற மாதிரி பாஜக கையில அவங்க கொடுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. உங்களுக்குள்ள நீங்க ஷேர் பண்ணிக்கங்க அப்படின்னு ஆல்மோஸ்ட் மோரார்லெஸ் அந்த நம்பருக்குள்ள அது போறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே போலதான் பாத்தீங்கன்னா தேமுதிகவுக்கு 10 தொகுதிகள் அப்படிங்கிறதே ரொம்ப சாலிடா இருக்கும். பிளஸ் ஒரு ராஜ்யசபா சீட் ஒன்று சொல்லியிருக்காங்க. அப்படின்னும் போது அந்த 160 to 170 தொகுதிகளில் நேரடியாக ரெட்டலைய களமிறக்கிற அந்த ஒரு பெரிய ஒரு அது ஒரு பாசிட்டிவ் விஷயம் அதிமுகவுக்கு இந்த விஜய் அவர்கள் தனியா போறது காரணமாக இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அப்படியே ஆப்போசிட்ல வந்துட்டோம்னா திமுகவுக்கு இதே விஜய் அவர்கள் தனியா போறதுனால என்ன மிகப்பெரிய மைனஸ் அப்படின்னா, அவங்க கட்சியில இப்ப கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய திமுக அணியில அவங்களுக்கு இப்ப ஒரு மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டம், அடிச்சாம்பார் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படிங்கிற மாதிரி இந்த பொதுக்குழுவில். ஏன்னா தப்பித்தவரி விஜய் வந்து அதிமுக சைடு போற மாதிரி இருந்துச்சுன்னா இவங்களுக்கு பார்கெனிங் பவர் அப்படிங்கிறது ஜீரோவா இருக்கும். அதாவது திமுக ரெண்டே சீட்டு கொடுத்து உதயசூரியன்ல தான் நீ போட்டி போறேன்னு சொன்னாலே எங்க தோழர்லாம் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும், ஆப்ஷனே இல்லைன்ற இடத்துல போயிருப்பாங்க. ஆனா இப்ப விஜய் தனியா நிக்கிறது மூலமா திமுகவை நெருக்கலாம். காங்கிரஸ் ஆகட்டும், விசிக ஆகட்டும், கம்யூனிஸ்டுகளாகட்டும் திமுகவை நெருக்கி ரெட்டை இலக்கத்துல அவங்க தொகுதிகள் கேட்கலாம். திமுக வேற வழி இல்லாம அவங்களும் மிகப்பெரிய அளவுல இந்த சீட் ஷேரிங் அப்படின்னு வரும்போது மிகப்பெரிய அளவுல திமுகவுடைய கூட்டணிக்குள் புகைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இதில் இறுதியில வந்து பாத்தீங்கன்னா அந்த கட்சிகள் யாராச்சும் வந்து தவெக சைடு போவாங்களா அல்லது அவங்களுக்குள்ளே காம்ப்ரமைஸ் ஆவாங்களா அப்படின்றதெல்லாம் ரெண்டாவது பட்சம். ஆனா போன தடவை 174 தொகுதிகளில் 2021 உதயசூரியன் போட்டிட்டுச்சு. அது அவங்க வெற்றிக்கு ஒரு காரணமா அமைஞ்சு. ஆனா இந்த முறை 174 தொகுதிகளை உதயசூரியன் போடுற அளவுக்குலாம் கூட்டணி கட்சிகள் விடுவாங்களா? அப்போ எவ்வளவு முடியுமோ அவ்வளோ அவங்க பார்கெனிங் அப்படின்னு போகும்போது திமுகவுடைய உதயசூரியன் போட்டியிடக்கூடிய தொகுதிகளுடைய எண்ணிக்கை குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது ஒரு பெரிய மைனஸ். ஏற்கனவே அவங்க கூட்டணி கட்சிகளுடைய வாக்குகள்லாம் தவெக ஒரு பக்கம் எடுக்குது அப்படிங்கிறது இன்னொரு மைனஸ். பிளஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா அதே தான், அதிமுகவுக்கு எதை நம்ம மைனஸ்ன்னு சொன்னோமோ அதுதான் திமுகவுக்கு பிளஸ்ஸா இருக்க போகுது. திமுக எதிர்ப்பு வாக்குகள் தாவேகாவுக்கும் போகும் அப்படிங்கிறது திமுகவுக்கு ஒரு பிளஸ்ஸாகவும் இதுல இருக்க போகுது. இந்த ரெண்டு கட்சிகள் நம்ம பார்த்துட்டோம். அடுத்து தவெக தனியா போறதுனால நாம் தமிழருக்கு என்ன மாதிரியான தாக்கங்கள் ஏற்படுத்தும் அப்படின்னா இளைஞர் வாக்குகள், அதே போல பார்த்தீங்கன்னா மாற்றத்தை விரும்புகிறவர்களுடைய வாக்குகள், அவங்களுக்கு எல்லாமே இதுக்கு முன்னாடி ஆப்ஷன் ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருந்துச்சு 2021 தேர்தலில், அது நாம் தமிழர் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருந்துச்சு. எல்லாரும் போயிட்டு அவங்களுக்கு ஓட்டு போட்டாங்க. 2024லேயும் அதே மாதிரி தான் ஒரே ஆப்ஷன் தான் இருந்துச்சு. பாஜக வேணாம், அதிமுக வேணாம், திமுக வேணாம் அந்த மாதிரி நினைக்கிறவங்க எல்லாரும் போயிட்டு நாம் தமிழருக்கு ஓட்டு போட்டாங்க. விஜய் ரசிகர்களே கூட நிறைய பேர் நாம் தமிழருக்கு ஓட்டு போட்டாங்க. அதெல்லாம் சேர்ந்து 8 விழுக்காடு வாக்குகளை நாம் தமிழர் தாண்டிச்சு அப்படின்னும் போது இந்த முறை அது ஒரு சவாலாக இருக்கும். நான் வாங்க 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 மாட்டாங்க அப்படின்ற அந்த ஆர்குமெண்ட்டுக்குள்ள வரல. அவங்கவுங்களுடைய 6 மாத களப்பணி, பரப்புரை, பர்ஃபார்மன்ஸ் எல்லாத்தையுமே பொறுத்து தான். அப்படின்னும் போது இது ஒரு பெரிய சவாலாக மாற்றத்துக்கான வாக்குகளையும் இளைஞர்களுடைய முதல் தலைமுறை வாக்காளர்கள் அல்லது 30 வயதுக்கு உட்பட்டவர்களுடைய வாக்காளர்கள் அங்க ஒரு பெரிய ஸ்பிளிட் ஆகிறத நாம் தமிழர் கட்சியை அஃபெக்ட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரி, நாம் தமிழர் கட்சிக்கு இதுல என்ன பிளஸ்ஸா இருக்கும் அப்படின்னா திராவிடம், திமுகவும் திராவிடம் பேசுது, இவங்க தவெகவும் திராவிடம் பேசுது, அதிமுகவும் திராவிடம் பேசுது. நாங்க தான் திராவிடத்தின் உண்மையான வாரிசுன்னு அதிமுகவும் சொல்லுது, நாங்க தான் உண்மையான திராவிட தலைவர்னு சொல்லி நேத்து மீட்டிங்ல வந்து விஜய் அவர்களை பத்தி சொல்றாங்க. அப்போ திராவிட எதிர்ப்பு அரசியல் அப்படின்ற ஒரு விஷயத்தை பாஜகவும் அதிமுக கூட்டணியில் இருக்குது அப்படின்னும் போது திராவிடத்துக்கு எதிரான அரசியல் அப்படின்றத பேசி தமிழ் தேசிய அரசியல், சமரசமற்ற தமிழ் தேசிய அரசியல்னு ஒண்ணு எடுக்கிற கட்சின்னு ஒரே கட்சி நாம் தமிழர் மட்டும்தான் களத்துல இருக்கும். அப்போ இத்தனை ஆண்டுகளாக அவங்க தமிழ் தேசியம் பேசுனதுனால எவ்வளோ பேரை இந்த திராவிட எதிர்ப்பு மனநிலைக்குள்ளேயும் தமிழ் தேசிய ஆதரவு மனநிலைக்குள்ளேயும் இவங்க கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற எக்ஸாக்ட் ரிசல்ட் வந்து இந்த வாட்டி தெரிஞ்சிடும். அதனால இந்த திராவிட எதிர்ப்பு வாக்குகள் ஓரணியில் திரள்வது அப்படிங்கிறது ஒரு பாசிட்டிவான விஷயமா நாம் தமிழர் கட்சிக்கு இருக்குது. இதை எப்படி மேக்சிமைஸ் பண்ண போறாங்க, அதே போல அதோட சேர்ந்து மாற்றத்துக்கான வாக்குகளையும் எப்படி தன்னகத்தை ஈர்க்க போறாங்க அப்படிங்கிறதுலாம் அவங்களுக்கு இருக்கக்கூடிய டாஸ்க். இப்படி எல்லா கட்சிகளுக்குமே ஒரு பிளஸ் ஒரு மைனஸ் அப்படிங்கிறது தவெகவுடைய இந்த முடிவு மூலமாக இருக்கிறது. அது தவெகவுக்கும் இருக்கிறது. தவெகவுக்கு என்ன இந்த முடிவு மூலமாக அவர்களுக்கு சேலஞ்ச் அப்படிங்கிறது என்னவா இருக்கும்? நல்ல வாக்குகளை வாங்குவாங்க அப்படின்னா எல்லாருமே எல்லா தரப்புமே எந்த கட்சிக்காக போயிட்டு களத்துல சர்வே எடுத்துட்டு வந்தாலுமே அவங்க வெளியே சொல்லலனாலுமே தனிப்பட்ட முறையில் பேசுகிற விஷயம், நாங்கள் தவெக பயங்கரமா இருக்கு பர்ஃபார்மன்ஸ் அப்படின்ட்டு. அதாவது சாலிடான ஓட் பேங்கை அவங்க எல்லா தொகுதியிலையும் வாங்குறாங்க அப்படிங்கிறத இன்னைக்கு மக்கள் சொல்றாங்க. ஆனா அந்த நம்பர்ஸ் ஒரு எம்எல்ஏவை ஜெயிக்கிற அளவுக்கான நம்பரா இருக்குமா? ஏன்னா 25% ஓட்டு அப்படிங்கிறத வாங்குறது அப்படிங்கிறது ஒரு மேசிவ் ஹியூஜான ஒரு நம்பர் தான். ஆனா ஒரு தொகுதியில ஒரு எம்எல்ஏ ஜெயிக்கணும்னாலும் அந்த 35 பிளஸ் மினிமம் 30 தாண்டி 32 to 35 அந்த லெவலுக்கு வந்தா தான் ஒரு எம்எல்ஏவை ஜெயிக்க முடியும் ஒவ்வொரு தொகுதியிலையும். அப்படின்னும் போது வாங்கக்கூடிய அந்த பெரும்பான்மையான வாக்குகளை எம்எல்ஏக்களாக கன்வெர்ட் பண்ற இடத்துல, அதை சீட்டுகளாக கன்வெர்ட் பண்ற இடத்துல தவெகவுக்கு ஒரு சேலஞ்ச் இருக்கலாம். கூட்டணிக்கு போயிருந்தா இப்போ ஒரு உதாரணத்துக்கு 50 சீட்டு வாங்கிட்டு போறாங்க அப்படின்னா 35 சீட்டு அசால்ட்டா 35 எம்எல்ஏ 40 எம்எல்ஏன்னு சொல்லி அவங்க ஜெயிச்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். தனியா போறாங்க அப்படிங்கும் போது ஒவ்வொரு எம்எல்ஏவும் கடைசி ரவுண்டு வரைக்கும் அந்த கவுண்டிங்ல வந்து அவங்க கடைசியில் இவர் தான் எம்எல்ஏன்னு ஜெயிக்கிற இடத்துக்கு வர்றது அப்படிங்கிறது சேலஞ்சிங்கான ஒரு விஷயமா இருக்கும். அதுல எத்தனை எம்எல்ஏக்கள் அவங்க ஜெயிப்பாங்க, கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண முடியுமா? ஏன்னா அவங்க அதை கான்ஃபிடென்ட்டா சொல்றாங்க, அவங்களால முடியுமா அப்படிங்கிறது சேலஞ்ச். பிளஸ் என்ன அப்படின்னா இந்த பாஜக முத்திரை, கூட்டணிக்கு போயிட்டாங்க, பலவீனமா இருக்காங்க, யாரையோ சார்ந்து இருக்காங்க, இந்த மாதிரியான அந்த மாதிரியான முத்திரைகள் எதுவுமே இல்லாம cbi அவங்களுக்கு கொடுத்ததுனால அவங்க வந்து அடிபணிஞ்சு போயிட்டாங்க, இந்த மாதிரியான எந்த விதமான முத்திரையும் அடையாளமும் குத்தப்படாம அவங்களுடைய தனித்தன்மை இழக்காம அவங்க அந்த பேரு அந்த இமேஜோட இந்த தேர்தலில் அவங்க கலந்துக்க முடியும். இது அவங்களுக்கு மிகப்பெரிய பிளஸ்ஸா இருக்கும். இதெல்லாம் தாங்க தவெக தனியா போறதுனால ஒவ்வொரு கட்சிகளுக்கும் இருக்கக்கூடிய பிளஸ் அண்ட் மைனஸ் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். எண்ட் ஆஃப் the டே இது எப்படி ரிஃப்ளெக்ட் ஆக போகுது, களத்தில் எப்படி பிரதிபலிக்க போகுது, அடுத்த 6 மாசம் ஒவ்வொரு கட்சியுடைய நகர்வுகள் என்னவா இருக்க போகுது, பாஜக என்னென்ன ஆயுதங்கள் எல்லாம் கையில வச்சிருக்குது, Amit shah என்னென்ன மாதிரியான திட்டங்கள்லாம் அடுத்த சில மாதங்களுக்கு இங்க தமிழ்நாட்டு அரசியல்ல அவரு கையில் எடுக்க போறாரு அப்படிங்கிற பல்வேறு விஷயங்களுடைய முடிவுல தான் என்ன ஆக போகுது, யார் ஆட்சி அமைப்பாங்க அப்படிங்கிறது தெரியும். கர்ணம் தப்பினால் மரணம் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு வகையில கொஞ்சம் முன்ன பின்ன தப்பா போய் எசகு பெசகா போச்சுன்னா சொல்ல முடியாது, நெக் டு நெக்ல வந்து நிக்கலாம். அதுல வந்து பாத்தீங்கன்னா திமுகவும் ஒரு 4 சீட்டு எக்ஸ்ட்ரா ஜெயிச்ச மாதிரி தெரியலாம், அல்லது அதிமுகவும் ஒரு 4 சீட்டு எக்ஸ்ட்ரா ஜெயிச்ச மாதிரி தெரியலாம், யாருக்குமே தனி பெரும்பான்மை கிடைக்காத மாதிரியும் தெரியலாம். ஆனா ஒருவேளை அடுத்த 6 மாசம் திமுகவை போட்டு அடி அடின்னு அடிச்சு நிலை குலைய வச்சிட்டாங்க அப்படின்னா திமுகவே பாத்தீங்கன்னா வின் டிக்ளேர் கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதுக்கான வேலைகள் தான் வந்து டெல்லியில தயாராகிட்டு இருக்குதுன்ற மாதிரி செய்திகள் வருது. அதாவது அவங்களுடைய முக்கியமான ஹெவி வெயிட்ஸ் எல்லாரையும் முடக்கிறது அல்லது தூக்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணி தேர்தல் வேலையை செய்யறதுக்கான வழக்கமா அவங்களுக்கு என்ன தேர்தல் நேரத்துல எதை இறக்குவாங்களோ அதை இறக்கிறதுக்கு முடியாத மாதிரியான ஒரு சூழலை அவங்களுக்கு உருவாக்கி, அல்லது அவர்களுடைய முதன்மை குடும்பத்திலிருந்தே கூட சில பேர் கைது செய்யப்படலாம் அப்படின்ற அளவுக்கும் கூட நடக்கலாம் அப்படின்லாம் சொல்றாங்க. இதெல்லாம் நடக்கும்போது தேவையில்லாம நம்ம வந்து முறுக்கிக்கிட்டு எதிர்த்துக்கிட்டு போறதை விட நம்ம பேசாம நம்ம பர்ஃபார்மன்ஸை குறைச்சிக்கிட்டு இந்த ஒரு 5 வருஷம் சேஃபா இருக்கிறத பார்க்கலாம். மறுபடியும் அதிகாரத்துக்கு வர்றதை விட நம்ம எந்த சிக்கல்லையும் மாட்டாமல் இருக்கிறது சேஃப் அப்படின்னு சொல்லி திமுகவை சார்ந்தவர்களும் திமுகவும் அவர்களே தங்களை வந்து அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸை குறைச்சிக்கிற மாதிரியான ஒரு இடத்தை நோக்கி போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லாமே அடுத்த 6 மாதங்கள் தான் யார் ஆட்சி அமைப்பார்கள் என்பதை முடிவு செய்யும். அதனால இன்னைக்கு உட்காந்துக்கிட்டு எடப்பாடியார் ஏமாந்துட்டாரு, அவர் ஏமாந்துட்டாரு, இவர் ஏமாந்துட்டாரு அப்படின்னு சொல்லி ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறதுல 5 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்து. வெரி வெரி எக்ஸைட்டிங் மந்த்ஸ் எல்லாம் அடுத்தடுத்து தான் வரப்போகுது. உண்மையிலே சொல்ல போனால் வெயிட் பண்ண முடியல. இந்த டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி இதெல்லாம் எப்போ வரும், என்னெல்லாம் நம்ம ஊர்ல நடக்கும், குறிப்பா திமுகவுடைய கூட்டணி கட்சிகளுடைய அந்த தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்குது. எல்லாத்துக்கும் மைய புள்ளியா இருக்கிறது தவெக தனித்து போறேன் அப்படின்னு எடுத்த அந்த முடிவு தான். பார்ப்போம், அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.